டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் முடிவை சுரங்க அமைச்சகம் மறு ஆய்வு செய்ய முடிவு செய்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆயிரக்கணக்கான மக்களின் நலன், சுற்றுச்சூழலை பாதுகாக்க இந்துஸ்தான் நிறுவனத்திற்கு வழங்கிய சுரங்க ஏலத்தை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று அமைச்சர் துரைமுருகன் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். புஷ்பா 2 படம் பார்க்க சென்றபோது கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் ஒருவர் உயிரிழந்தார். அவரது மகன் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகிறார். சிகிச்சை பெற்று வரும் அச்சிறுவன் மற்றும் அவனது குடும்பத்தினருக்கு ரூபாய் 2 கோடி உதவி வழங்குவதாக அல்லு அர்ஜுனின் தந்தை தெரிவித்துள்ளார். அதற்கான தொகையை தெலுங்கானா திரைப்பட மேம்பாட்டுக் கழகத்தின் தலைவரிடம் அல்லு அர்ஜுனின் தந்தை வழங்கினார். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் 2ஆம் வருட மாணவிக்கு இருவர் பாலியல் தொந்தரவு கொடுத்த புகாரில் குற்றவாளிகளை பிடிக்க போலீஸ் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் ஒருவரை பிடித்து தீவிர விசாரணை நடத்தி வருவதாக கமிஷனர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காவல்துறை விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி வருகிறோம் என அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் தெரிவித்துள்ளார். நாளையே பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேற தயார். திமுகவுக்கு நிபந்தனை இல்லாத ஆதரவையும் வழங்குவதற்கு தயார். ஆதரவு அளித்தால் வன்னியர்களுக்கு 15% இடஒதுக்கீடு வழங்கும் சட்டத்தை திமுக அரசு நிறைவேற்றுமா என்று பாமக கௌரவ தலைவர் GK மணி கேள்வி எழுப்பியுள்ளார். டெல்லி முதல்வர் அதிஷியை பொய் வழக்கில் கைது செய்ய உள்ளதாக ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் பரபரப்பு குற்றச்சாட்டை கூறியுள்ளார். மத்திய பிரதேசத்தில் இரு ஆறுகளை இணைக்கும் திட்டத்திற்கு பிரதமர் மோடி இன்று அடிக்கல் நாட்டினார். அப்போது 21ஆம் நூற்றாண்டில் நீர்வளங்களை நன்றாக நிர்வகிக்கும் நாடுகள் மட்டுமே முன்னேற்றம் காண முடியும் என்றார். மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் 100வது பிறந்த நாளான இன்று வாஜ்பாய் நினைவிடத்தில் ஜனாதிபதி, பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். கஜகஸ்தானின் அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் கட்டுப்பாட்டை இழந்து தரையில் மோதி விபத்திற்குள்ளானது. இதில் 42 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் காயத்துடன் உயிர் பிழைத்தனர். நாளை தொடங்கும் மெல்போர்ன் பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிக்கான ஆஸ்திரேலிய அணியில் இளம் வீரரான சாம் கான்ஸ்டாஸ் அறிமுகமாகிறார். ஹசில்வுட்டிற்கு பதிலாக போலண்ட் அணியில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்திய அணியில் ரோஹித் சர்மா தொடக்க வீரராக களம் இறங்க வாய்ப்புள்ளதாகவும் KL ராகுல் 3வது இடத்தில் களம் இறங்கலாம் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது.